உடைக்கப்பட்ட பாத்திரமானேன், உபயோகமற்றிருந்தேன், ஒன்றுக்கும் உதவுவதில்லை என்று சொல்லி ஒதுக்கப்பட்டேன். உடைக்கப்பட்ட பாத்திரனானேன், உபயோகமற்றிருந்தேன், ஒன்றுக்கும் உதவுவதில்லை என்று சொல்லி ஒதுக்கப்பட்டேன். குயவனே உந்தன் கரம் மீண்டும் என்னை வனைந்தது, வீழ்ந்து போன இடங்களிலெல்லாம் என் தலையை உயர்த்தியது. குயவனே உந்தன் கரம் மீண்டும் என்னை வனைந்தது, வீழ்ந்து போன இடங்களிலெல்லாம் என் தலையை உயர்த்தியது. நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. Praise the Lord. Thank you, Jesus.